Hi guys, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். உங்களுக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்மையான ஒரு வீடியோங்க. இங்கே பாருங்கள், எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டுக்கு வந்திருந்தேன். இன்றைக்கி சும்மா அவங்கள பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி பூ பூத்து எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. ரொம்ப அழகாக, அதை விட அது எவ்வளோ பெருசாக இருக்குது தெரியுங்களா? இங்கே பாருங்களேன், இருங்க நான் கையில் எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், அவங்களுடைய பால்கனியில் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், தெரியுதா? வாவுங்க, ரொம்ப பெருசுங்க. சீரியஸ்லி சொல்கிறேன். அவங்க செடி காட்டுறேன் பாருங்கள். இந்த செடி அவங்களுடையது. இந்த செடியில் இன்னொரு மொட்டு இங்கே பாருங்க ரெடியாக இருக்குது. இதில் என்னென்னா அவங்க அடிக்கடி சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. என்னென்னா இதில் வந்து இந்த புறா வந்து உட்காந்து உட்காந்து இந்த மொட்டுலாம் வந்து சாப்பிட்றது கிள்ளி போட்டுடுதுன்னு அவங்க அடிக்கடி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ எப்படியோ புறா கிட்டேருந்து இந்த பூவை வந்து காப்பாற்றிட்டேன்னு சொன்னாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு பாருன்னு கூட்டிகிட்டு வந்து காட்டினாங்களா. நானால தான் எனக்கு ஒன்று நான் ஒரு வீடியோ ஒன்று எடுத்துக்கிறேன் அப்படின்னு. தாராளமாக எடுத்துக்கோ, ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷங்க எனக்கு, உண்மையிலே சொல்கிறேன். நினைக்கலாம் இதெல்லாம் ஒரு வீடியோ தேவையானேட்டு, பட் ஆனால் சின்ன விஷயத்தையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். அதில் அந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், இதில் வேறு எதுவும் கிடையாது. அடுத்த மொட்டை இங்கே ரெடியாக நிற்கிது. இங்கே பாருங்கள், தெரியுதுல? ஆனால் இங்கே பாருங்கள், என்னோடய உள்ளங்கை சைஸ் இருக்குங்க இந்த பூ. அப்பா, நிஜமாலுமே சொல்கிறேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு இந்த பூவை பார்க்குறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை உங்கள் கூட இதெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பூச்செடிலாம் இருந்ததுன்னா, பூத்துதுன்னா, அது கூட கொஞ்ச நேரம் நின்று டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், பேசுங்க. நிஜமாலுமே நான் சொல்கிறேன், என்னோடய ஃபீலிங் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். என்னென்னா வந்து எனக்கு சில நேரம் எல்லாருக்குமே இருக்கிறது தானே, நானும் மனுஷி தானே, அதனால் எனக்கும் சில நேரம் கஷ்டமாக இருக்கும். நிறைய விஷயம் லைஃப்பில் நிறைய ப்ராப்ளத்தெல்லாம் நம்ம தாண்டி தானே சர்வே பண்ண போகிறோம், பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு ஏதாச்சும் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏதாச்சும் என்னால் தாங்க முடியலன்னா ஒருத்தர்கிட்ட போய் நம்ம அந்த கஷ்டத்தை ஷேர் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பொறுத்த அளவுக்கு அந்த நிமிஷம் நமக்கு ஒரு சொல்யூஷன் சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் வந்து அடுத்ததாக அவங்க ஏதோ ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்மளை வந்து நம்ம சொன்ன விஷயத்தை வச்சே, இது கூட பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு குட்டி, இது ஒரு செடி. இந்த செடி இது பாருங்க, முள்ளு முள்ளாக இருக்குது. இதில் இந்த பூ அழகாக பூத்துருக்கு. நம்மளை வந்து நம்ம சொன்ன விஷயத்தை வச்சே வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. ஏதோ ஒரு கட்டத்தில் அவங்க நம்மளை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்லி அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்மளுடைய மனசு வலினால் தான் நம்ம அவங்கக்கிட்ட அவங்கள நம்ம நம்பி சொல்கிறோம். மோஸ்ட்லி என்னோட வாதம் என்னவா இருக்குன்னா, நான் யாரையும் நம்பி எதையும் ஷேர் பண்ண விரும்புறதில்ல. அதையும் தாண்டி நம்ம மனசு கஷ்டத்தோடு யார்கிட்ட ஷேர் பண்ணும்போது அவங்கக்கிட்ட இருந்து நல்லதை பாசிட்டிவ் வர்றதை விட நெகட்டிவ் தாட் தாங்க ரொம்ப வருது. ஸோ நான் ஃபீல் பண்ணதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொன்று என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த செடிக்கிட்ட நம்ம இந்த மாதிரி பூச்செடியாக இருக்கட்டும், இல்லை ஒரு மரத்துக்கிட்ட கூட ஒரு 5 நிமிஷம் மனசு விட்டு பேசி பாருங்களேன். ரொம்ப அழகாக அதை உத்து பார்த்து அந்த இலைகள் ஆடுறதையும் அந்த பூச்செடியில் அந்த பூவோட அந்த அசைவை பாருங்களேன், காற்றுக்கு எவ்வளோ அழகாக ஆடுது. நமக்கு அது எந்த ஒரு பதில் சொல்ல போகிறது இல்லை, ஆனால் மனசு லேசாகும்னு நான் நம்புகிறேங்க. நீங்கள் நம்புறீங்களா இல்லையான்றது எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you so much. அறுத்து இருந்தேன்னா ரொம்ப மொக்க போட்டேனான்றதே சொல்லிட்டு போயிடுங்க. Anyway bye bye, thank you so மச்ங்க. நான் இந்த பூ கூட இன்னும் ஒரு 5-10 நிமிஷம் பேசிட்டு நான் அப்புறம் வந்துடுறேன். பாய்.